வணக்கம் எம்கேபிடி 360 நண்பர்களே. நான் வந்து ஒரு ஈவெண்ட்டுக்காண்டி திருச்சியிலேருந்து கோழிக்கோடு போயிருந்தேன். அதாவது கேரளா மாநிலத்தில் இருக்கக்கூடிய கேலிக்கட் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு தான் போயிருந்தேன். நேற்று கரெக்டாக வந்து ட்ரெயின் வந்து 8:50க்கு தான் எடுத்தாங்க திருச்சியிலேருந்து. விடிய காலையில் ஒரு 5 மணிக்கெல்லாம் கொண்டு போய் விட்டுட்டாங்க. போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஈரோடு ஜங்ஷனில் கொஞ்சம் நேரம் நின்றுச்சு. அங்கே இறங்கி டீ காஃபி சாப்பிட்டுட்டு திருப்பி கொஞ்சம் நேரத்தில் ஏறிட்டோம். அந்த வண்டியில் ஏறினதும் நேராக வந்து கோழிக்கோடு தான் போச்சு. அதாவது இந்த இதில் வந்து ரிசர்வேஷன் பண்ணிவிட்டு சீட்டு வந்து ஆர்ஏசிங்கிற அந்த இதில் தான் கிடச்சிச்சு. அதாவது சீட்டை வந்து ஷேர் பண்ணிக்கிற மாதிரி இருந்தாலும் டிடிஆர் கொஞ்சம் நல்ல மனுஷன் அப்படிங்கிறதுனால அதாவது ரிசர்வேஷன் பண்ணி கேன்சல் ஆன சீட்டுகள் இருந்ததை அலாட் பண்ணி கரெக்டாக கொடுத்தாரு. அந்த வகையில் வந்து இந்தியன் ரயில்வே டிடிஆர் வந்து நம்ம ரொம்ப பாராட்டுறோம். ஏன்னா வந்து ஆர்ஏசி வந்து ஸ்லீப்பர் பெர்த்து கிடையாது, நார்மலாக உட்காந்துட்டு போகிறது தான். ஆனால் வந்து டிடிஆர் வந்து அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. கரெக்டாக காலையில் கோழிக்கோடு ரயில்வே ஸ்டேஷனில் இறங்குனதும் அங்கேருந்து ஆட்டோலாம் வந்து ரொம்ப சீப்பாக தான் இருந்துச்சு ஆட்டோ ஃபேர்லாம். ஆட்டோ பிடிச்சி நேராக தாஜ் ஹோட்டலுக்கு வந்தாச்சு. ஒரு ஆளுக்கே வந்து 20 ரூபா தான் சார்ஜ் பண்ணாங்க. அதாவது மீட்டரில் என்ன ஓடுதோ தான். ஆமாம், நாங்கள் ஒரு 3 பேர் போயிருந்தோம். ஸோ டோட்டலாக வந்து 60-70 ரூபா தான் கேட்டிருந்தார், கொடுத்துட்டோம். உள்ள இதுதான் வந்து தாஜ் ஹோட்டலோட என்ட்ரன்ஸு. அதாவது கேரளாவில் அந்த கேலிக்கட்டில் இருக்கக்கூடிய அந்த பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலு. உள்ளே போயிட்டு இது வந்து அந்த இதோடைய முகப்பு பகுதி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் அந்த கார்டன் மாட்டம் இருக்கிறதெல்லாம் வந்து பாருங்கள். அந்த புல்லுலேயே வந்து தாஜ் அப்படின்னு சொல்லி வெட்டி வச்சுருப்பாங்க. அதாவது அந்த ஹோட்டலோடைய நேமையே வந்து இது பண்ணி வச்சுருப்பாங்க. அதே போல் உள்ளே நம்ம போயிட்டு அந்த ஈவெண்ட்டு கொஞ்ச நேரம் நடந்துச்சு. நடந்து முடிஞ்சதும் நேராக ஒரு 12 மணி 12:30 மணிக்கெலாம் நாங்களுக்கு அதை வந்துட்டு வந்துட்டோம். ஈவெண்ட் முடிஞ்சு வந்த உடனே பக்கத்தில் தான் வந்து கடற்கரை, அதாவது கோழிக்கோட்டோடைய அந்த கேலிக்கட்டு கடற்கரை. இது அந்த ஈவெண்ட் நடந்த ஹாலோடைய பாதை, உள்ளே போகிறதுக்கான அந்த ஆடிட்டோரியத்துக்கான பாதை. இது வழியாக போய் தான் வந்து ஈவெண்ட்டு நடந்துகிட்டு இருந்துச்சு. ஈவெண்ட்டு முடிஞ்ச உடனே ஒரு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நேராக கிளம்பிட்டோம். 12:30க்கெல்லாம் வந்து கடற்கரைக்கு வந்தாச்சு. கோழிக்கோடு கடற்கரை வந்து ரொம்ப பிரபலியமான கடற்கரை. காரணம் வந்து இங்கே தான் வந்து முதல் முதல்ல வந்து வாஸ்கோடா காமா கால் வைத்த இடம் வந்து இந்த கோழிக்கோடு கடற்கரை தான். அதனால் வந்து இந்த கடற்கரை வந்து ரொம்ப ஒரு புகழ்பெற்ற இடம். அது மட்டும் இல்லாமல் கேலிக்கட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய ஊராக தான் இருந்துச்சு உண்மையாலுமே. அதாவது நான் வந்து கொச்சின் போயிருந்துருக்கிறேன். கொச்சினுக்கு அடுத்தபடியாக இதுவும் ஒரு பெரிய ஊராக இருக்குது. கேரளாவில் வந்து எல்லாமே வந்து இங்கேயும் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருந்துச்சு. நான் அன்றைக்கி போயிருந்தது தான் மலப்புரம் லிட்ரேச்சர், அதாவது மலப்புரம் லிட்ரேச்சர் அப்படின்னு சொல்லிட்டு புக் ஃபேர் ஒன்று நடந்துகிட்டு இருந்துச்சு அந்த கேலிக்கட்டு பீச்சுக்கு பக்கத்துலேயே. புக் ஃபேரில் உள்ளே போய் பார்த்தேன். எல்லாமே வந்து மலையாள புக்காக இருந்துச்சு. தமிழ் நமக்கு புக்கு தான் நமக்கு தெரியும், மலையாள புக்கில் என்னென்னு நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்துட்டேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவே வந்து ரொம்ப அன்றைக்கி சண்டேங்கிறதுனால வந்து ரொம்ப சூப்பராக களை கட்டி இருந்துச்சு. ஏகப்பட்ட க்ரௌடு பீச் ஃபுல்லாக. கேலிக்கட்டில் இந்த மாதிரியான பாட்டில்கள் அடைச்சி உப்பு நீரில் போட்டு கொடுக்கக்கூடிய அந்த பழங்கள்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதாவது வந்து லெமன் தான் நம்ம போட்டு சாப்பிட்ருப்போம். ஆனால் அதில் வந்து எல்லா பழங்களுமே போட்டிருப்பாங்க. ஆரஞ்சு, ஆப்பிள், மாங்காய், அப்புறம் அன்னாசி பழம், இப்படி எல்லா பழமுமே போட்டு அதை உப்பில் போட்டு ஊற வச்சு தருவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பழம் வந்து ஒரு கப்பு வந்து 20 ரூபா அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஆமாம், இது வந்து கோழிக்கோடு கடற்கரையில் உள்ள அந்த காட்சி தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ரொம்ப லென்த்தான கடற்கரை தான், ரொம்ப பெருசு தான் இந்த கடற்கரை. நாங்கள் கோழிக்கோடு கடற்கரையில் நிற்கிற டைமில் வந்து சென்னையில் வந்து மிக்ஜாம் புயல் டைமாக இருந்துச்சு. அதாவது மிக்ஜாம் புயலுக்கு முதல் நாள் 2 நாள் அந்த டைமில் தான் இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து வெயில் ரொம்ப கடுமையாக இருந்துச்சு கோழிக்கோட்டில். அதனால் வந்து கடற்கரையில் ரொம்ப நேரம் நிற்க முடியலை. கடல் ஏன்னா வந்து இந்த கடற்கரை வந்து அந்த அளவுக்கு நம்ம சென்னை மெரினா பீச் போலவோ அல்லது வந்து மற்ற நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பீச்சுகளை போல் இல்லாமல் ரொம்ப கொஞ்சம் அலைகள்லாம் கம்மியாக இருந்து ரொம்ப அமைதியாக இருந்துச்சு இந்த பீச்சு. அதனால் வந்து கொஞ்ச நேரம் தான் அங்கே நான் நிற்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் உடனே நாங்கள் வந்து பக்கத்தில் இன்னொரு இடம் எதுவும் ஃபேமஸான இடம்னு கேட்டதுக்கு மிட்டாய் தெரு அப்படின்னு சொன்னாங்க. அதாவது அதுதான் வந்து ரொம்ப ஃபேமஸான நம்ம திருச்சியில் இருக்கக்கூடிய சிங்காரத்தோப்பு, அதே போல் சென்னை பாண்டி பஜார், அதாவது இந்த தி நகர் அந்த மாதிரி இடம் வந்து இந்த மிட்டாய் ஸ்ட்ரீட்டுங்கிறது. இங்கே ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா பயங்கரமான க்ரௌடாக இருந்துச்சு. அதாவது நம்ம ஏரியாக்களெல்லாம் அதாவது தீபாவளி, ரம்ஜான் ஃபங்க்ஷன்னா தான் வந்து சரியான கூட்டமாக இருக்கும். ஆனால் இங்கே அந்த கடற்கரையிலேருந்து நம்ம ஒரு ஆட்டோ பிடிச்சி நேராக அந்த இடத்துக்கு போயாச்சு. அந்த இடத்துக்கு போயிருந்தது தான் இது. நீங்கள் பாருங்கள், சரியான கூட்டமாக இருக்கும். இங்கே எல்லா பொருளுமே விற்கிது. அதாவது சின்ன சின்ன துணிமணியிலேருந்து ஏகப்பட்ட எலக்ட்ரானிக் ஐட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் எப்படி ஸ்ட்ரீட்டில் கடை போட்டு விற்பாங்களோ அதே போல் தான் வந்து இங்கேயும் விற்றுட்டு இருந்தாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஃபேமஸான ஒரு கோழிக்கோடு ஹல்வா ஒன்று நல்லா இருந்துச்சு. அப்புறம் அந்த எப்போவுமே நம்ம கேரளா போயிருந்தால் வாங்கக்கூடிய அந்த நேந்திரம் சிப்ஸு அது கொஞ்சம் வாங்கிக்கிட்டேன். மற்றபடி கோழிக்கோடு உள்ளே வந்து இதுக்குள்ளே பார்த்தா பயங்கரமாக இருந்துச்சு. துணிமணியெல்லாம் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து விற்றுட்டு இருந்தாங்க. ஏகப்பட்ட துணிமணிகள் மற்றும் எல்லா வகையான இதுவும் இருந்துச்சு.
இந்த கடைத்தெருவை தான் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. அதாவது நம்ம சென்னையில் வந்து டி நகரில் நம்ம எப்படி கூட்டம் அலைமோதுமோ அதே போல் திருச்சியில் இருந்தவங்களுக்கு தெரியும். திருச்சி அந்த சிங்காரத்தோப்பு சாரதாஸ் அகமது பிரதர்ஸ் கடை ஏரியாக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி டைங்களில் நம்மளால் உள்ளே போயிட்டு வர்றது ரொம்ப அவ்வளோ இதாக இருக்கும். அதுபோல் வந்து இந்த ஏரியாவிலையும் வந்து இங்கே இந்த ஊரில் கோழிக்கோட்டில் இந்த மிட்டாய் ஸ்ட்ரீட் அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப ஃபேமஸான ஏரியா. நான் கொஞ்சம் க்ரௌடை கட் பண்ணி எடுத்ததுனால வந்து இங்கே க்ரௌடு இல்லாத மாதிரி தெரியுது. இதெல்லாம் வந்து சந்து பொந்தான இடங்களில் உள்ள ஏரியா. ஆனால் அந்த மெயின் ஸ்ட்ரீட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து கடைகள் இல்லாமல் வெறும் மனித தலைகளாகவே வந்து தெரியும். அவ்வளோ ஒரு க்ரௌடாக இருந்துச்சு அந்த கேரளாவிலேருந்து. அதுவும் இல்லாமல் சண்டே ப்ளஸ் ஈவினிங் டைம் அப்படிங்கிறதுனால கூட்டம் ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. நம்ம வந்து ஒரு ஸ்வீட் ஸ்டால் கடைக்குள்ளே போயிட்டோம். இங்கே வந்து கலர் கலராக வந்து இந்த அல்வா இருந்துச்சு. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறதுக்காண்டி உள்ளே போயிருந்தேன். ஏதோ கலர் மிட்டாய் போல் அந்த அல்வாக்கள்லாம் வந்து வச்சுருந்தாங்க. ஒரு கிலோ அல்வா வந்து 300 ரூவா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதாவது எல்லா கலர்லேயுமே இருந்துச்சு பார்க்கும்போது, க்ரீனு, ஆரஞ்சு, பிங்க்கு, பிளாக்கு, பர்பிள், இந்த மாதிரி என்னென்ன கலர்லலாம் இருக்கணுமோ அந்த அந்த அல்வா தானே அப்படிங்கிறது ஏதோ ஒரு ஜெல்லி மிட்டாய் மாட்டம் வந்து கட் பண்ணி ஒரு பாக்ஸில் சின்ன சின்ன பாக்ஸில் போட்டிருந்தாங்க. பெரிய பாக்ஸ் வந்து 180, சின்ன பாக்ஸு இந்த இது வந்து 150க்கு கொடுத்தாங்க. அதாவது கிலோவாக வாங்கினா 300 ரூவா போட்டாங்க. அப்புறம் இருந்தாலும் சரி இது எப்படி தான் இருக்குதுன்னு பார்க்கணுங்கிறதுக்காண்டி ஒரு பாக்ஸு ஒன்று வாங்கி பார்த்தோம். உண்மையாலுமே நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு அந்த அல்வா. அதை சாப்பிட்டு பார்த்ததில். ஆனால் ரொம்ப கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஏன்னா நம்ம அதை வந்து மென்று சாப்பிட்றதுக்கு நல்லா பல் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா ரொம்ப ஜெல்லி மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஹார்டாக தான் இருந்துச்சு அந்த அல்வா. ஆனால் டேஸ்ட்டு கொஞ்சம் எந்த டேஸ்ட்டுமே குறையாம நல்லா தான் இருந்துச்சு. ஆமாம், நம்ம திருநெல்வேலி அல்வா வந்து சாப்பிட்டோம்னா பார்த்திங்கன்னா அது உடனே உள்ள ஸ்வாலோவாயிரும், அதாவது உள்ளே அப்படியே ஓடிடும். இது வந்து நம்ம நல்லா கடித்து அதை வந்து மென்று நச்சு திங்கணும், அந்த மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அடுத்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த கடைகளில் இருக்கக்கூடிய டாய்ஸு, அதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய இதெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம். அதாவது இந்த ஸ்ட்ரீட்டோடைய ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரலும் கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்கும். அந்த 1.5 கிலோமீட்டர் போயிட்டு திருப்பி வந்தோம்னாலே வந்து நம்மளுக்கு அந்த டைம் ஃபுல்லாகவே ஓடி போயிடும். கரெக்டாக நாங்கள் வந்து ஒரு 3 மணிக்கு அந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ளே வந்து போகிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம். திருப்பி உள்ளே போயிட்டு வரையிலலாம் வந்து 4:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு போயிட்டு வர்றதுக்கு. 1.5 2 மணி நேரமே இருக்கும். திருப்பி வந்துட்டு ஒரு டீ ஒன்று சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்புனோம். அது வரலுமே வந்து இந்த கடைகளுடைய கூட்டம் வந்து அதிகரிச்சுக்கிட்டு தான் இருந்துச்சு. நான் வந்து இந்த க்ரௌடு இல்லாத ஏரியாவாக பார்த்து பார்த்து கவர் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஏன்னா வந்து க்ரௌடில் வந்து வேறு மக்கள் தவிர்த்து, அந்த கேரளா மக்களை தவிர வேறு எதுவும் தெரியாது கடைகள்லாம். இப்போவே அப்படி தான் தெரியும். இருந்தாலும் சரி, க்ரௌடை கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கணுங்கிறதுக்காண்டி ஹோல்டு பண்ணி ஹோல்டு பண்ணி எடுத்ததுனால உங்களுக்கு இந்த கூட்டம் இல்லாத மாதிரி தெரியும். ஆனால் வந்து அதிகமான அளவு கூட்டம் இருந்துச்சு. அதாவது இந்த கோழிக்கோடு வந்து கேரளாவுடைய சென்ட்ரு பார்ட்டில் இருக்குது. அதாவது அந்த கொஞ்சம் தூரம் தான் வந்து போனால் மலப்புரம், மங்களூர் வந்துடும். மங்களூர் வந்து கர்நாடகாவுடைய ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஊர். அதனால் வந்து இது கொச்சின், எர்ணாகுளம், திருவனந்தபுரத்தெலாம் வந்து ரொம்ப தூரமாக இருக்குது இந்த ஏரியா வந்து. அதாவது நம்ம ஊருக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து ஃபேமஸான ஊருன்னு பார்த்தோம்னா திருச்சி, மதுரை, சென்னை, கோவை, திருநெல்வேலி. அதுபோல் வந்து கேரளாவில் திருவனந்தபுரம், எர்ணாகுளம், கொச்சின், அப்புறமா வந்து மலப்புரத்துக்கு அடுத்து இந்த ஊருக்கு கேலிக்கட்டு. கேலிக்கட்டு வந்து திருவனந்தபுரம் மற்றும் திருச்சிக்கு ஈக்குவலாக ரொம்ப டென்சிட்டி அதிகமான அடர்த்தியான ஜன நெருக்கடியோடு இருக்குது. என்னென்னா இது வந்து ஒரு கோஸ்டல் டிஸ்ட்ரிக்கு, கடற்கரை மாவட்டம். அதனால் வந்து இன்னும் அதுக்கு வந்து அதிக சிறப்பு இருக்குது இந்த ஊருக்கு. ஏன்னா வந்து இங்கே தான் வந்து வாஸ்கோடகாமா ஃபஸ்ட்டு வந்து இறங்குனாரு அப்படிங்கிறதுனால இந்த ஊர் வந்து இன்னும் அதிக முக்கியத்துவம் பெற்ற ஊராக இருக்குது. ரெண்டாவது வரலாற்று சிறப்புமிக்க ஊரும் கூட இந்த கோழிக்கோடு. கோழிக்கோடு அப்படிங்கனாலே வந்து மசாலாக்களின் நகரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. காரணம் வந்து அரேபியர்களும் சரி போர்ச்சுகீசியர்களும் சரி, அதாவது ஐரோப்பிய வணிகத்துக்கு இந்தியாவிலேருந்து இந்த கோழிக்கோடு வழியாக தான் வந்து ஏலக்காய் போன்ற கிராம்பு இந்த மாதிரியான மசாலா பொருட்களை எல்லாம் வந்து கொண்டுக்கிட்டு போனாங்க. அதே மற்றும் சீனர்களும் அரேபியர்கள் எல்லாமே வந்து இங்கேருந்து தான் வந்து அதிக அளவில் மசாலாக்களை கொண்டு போனாங்க. இதனாலே வந்து Indian Institute of Spice Research அப்படிங்கிற இந்திய மசாலா ஆராய்ச்சி அப்படிங்கிற ஒரு இதுவும் இங்கே கோழிக்கோட்டில் தான் இருக்குது. கோழிக்கோடு வந்து இதுக்கு மட்டும் இல்லை, மொத்தத்தில் வந்து ரொம்ப கேரளாவில் பெரிய மாவட்டங்களில் ஒன்று. ஏன்னு கேட்டால் இங்கே வந்து மட்டுமே 12 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. ஆமாம், இந்த ஒரு கோழிக்கோடுங்கிற ஒரு மாவட்டத்தில் 12 சட்டமன்ற தொகுதிகள் இருந்துச்சுன்னா அது எவ்வளோ பெரிய மாவட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்க வேண்டியது தான். ஏன்னா பக்கத்தில் வந்து மலப்புரம் இருக்குது, கொஞ்சம் தூரத்தில் வந்து மங்களூர் வருது. இதுக்கிடையில் வந்து மாஹி அப்படின்னு சொல்லி ஒரு பிளேஸ் வருது. இந்த மாஹிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரியுடைய அட்மினிஸ்ட்ரேஷனில் வரும். அதாவது அது வந்து பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசத்தை சேர்ந்த ஒரு ஊர் தான் மாஹி. ஆனால் இது வந்து கேரளாவுக்கும் கர்நாடகாவுக்கும் இடையில வந்து இருக்கிற ஒரு சின்ன ஒரு ஊர் தான் வந்து மாஹி. இந்த ட்ரெயின் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து மங்களூர் வரலும் போகுதுன்னா அது வந்து மாஹியை கனெக்ட் பண்ணுறதுக்காண்டி தான் வந்து இந்த கோழிக்கோடு எக்ஸ்பிரஸ், அதாவது இந்த ட்ரெயினே விட்டது. இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக திருச்சி வழியாக புதுச்சேரி, அந்த பக்கத்து வந்து கோழிக்கோடு, அதற்கு அடுத்தபடியாக மங்களூர், மலப்புரம், மாஹி அது வரலும் போகும் இந்த ட்ரெயின். இந்த ட்ரெயின் வந்து டெய்லி திருச்சியிலேருந்து நைட்டுக்கு ஒரு சர்வீஸு, காலையில் வந்து அங்கேருந்து ஒரு சர்வீஸ் அப்படியே வந்து இயக்கப்படுது. அதாவது இங்கே எத்தனை மணிக்கு திருச்சியில் எடுக்கிறாங்களோ அதே டயத்துக்கு அங்கே கோழிக்கோட்லேயும் அந்த ட்ரெயின் கிளம்புது. நமக்கு அந்த ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது. அதாவது திருச்சியிலேருந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து எல்லா ஊரையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி திருச்சியிலேருந்து நம்ம முக்கியமாக நம்மளுடைய தென் மாநிலங்களை கனெக்ட் பண்ணுறதுக்கு அதிக அளவில் ரயில் வசதி இருக்கிறது நம்மளுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு தான். இங்கே உள்ள மக்கள்கிட்ட கேட்கும்போது சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில பார்த்திங்கன்னா, அதுவும் இல்லாமல் கவர்மெண்ட் ஹாலிடே, பப்ளிக் ஹாலிடேலலாம் வந்து இங்கே வந்து அதிக அளவிலான கூட்டங்கள்லாம் வந்து வரும். ஏன்னா மக்கள் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்கள் மற்றும் பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன டவுன்லேருந்து கோழிக்கோட்டுக்கு இந்த மாதிரி ஜாமான் வாங்குறதுக்காண்டி வருவாங்க. இந்த மாதிரி டைங்களில் வந்து இது திருவிழா காலம், திருவிழாக்களை போலவே வந்து ஸ்பெஷல் கடைகள், அப்புறமா இந்த ஸ்ட்ரீட் கடையெல்லாம் நிறைய இந்த மாதிரி போடுவாங்க இங்கே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இங்கே இருக்கக்கூடிய அந்த மசாலா பால் வந்து ரொம்ப டேஸ்ட்டான இருக்கும். வேணால் நீங்களும் போய் சாப்பிட்டு பாருங்கள் கோழிக்கோட்டுக்கு போயிருந்தால். இந்த மிட்டாய் தெரு இந்த ஏரியாவுக்கு பேர். இதுவும் வந்து ஒரு பழமையான ஸ்ட்ரீட்டு தான். ஏன்னா இந்த ஸ்ட்ரீட்லேருந்து ஆரம்ப காலத்துலேருந்தே இங்கே வந்து வணிகங்கள் அதிகமாக நடந்ததுனால இந்த ஏரியாவை வந்து அதை அப்படியே வச்சுருக்காங்க. இந்த ஏரியாவிலேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் வந்து உங்களுக்கு கோழிக்கோடு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கக்கூடிய இடம். அதனால் இந்த ஏரியாவில் நம்ம கோழிக்கோடு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் நடந்து வந்தாலே போதும், இந்த இடத்துக்கு போயிடலாம். இந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் இன்னொன்று கோழிக்கோட்டில் இன்னொரு ஒரு முக்கியமான இடம் வந்து பார்த்திங்கன்னா பழமையான ஒரு மசூதி ஒன்று இருக்குது. அதாவது அந்த பள்ளிவாசல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 300-400 வருடம் பழமையான பள்ளிவாசல். அதற்கு அடுத்தபடியாக வந்து சர்ச்சு, இன்னும் வந்து மியூசியம்லாம் நிறையா இருக்குது. இருந்தாலும் நம்மளுக்கு போதுமான டைம் இல்லை அப்படிங்கிறதுனால ஆல்ரெடி முதல் நாள் நைட்டு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிவிட்டு காலையில் வந்துட்டு அந்த ஈவெண்ட் அட்டன் பண்ணிவிட்டு திருப்பி அங்கே மத்தியானம் அங்கேருந்து கிளம்பும்போது இந்த இடங்கள்லாம் நம்ம சுற்றி பார்த்துட்டு அதுக்கே டைம் வந்து கரெக்டாக ஒரு 5:30 6 மணி ஆயிடுச்சு. கரெக்டாக எங்களுக்கு 8:05க்கு திருப்பி இங்கேருந்து ட்ரெயின், அதாவது கோழிக்கோட்டு ஜங்ஷன்லேருந்து திருச்சிக்கு அந்த ஒரு ட்ரெயின் தான் இருக்குது. அந்த ட்ரெயினை விட்டுட்டோம்னா அடுத்து வந்து நம்மளுக்கு வந்து கோயம்புத்தூர் வந்து தான் வரணும். கோயம்புத்தூர் டு கோழிக்கோடு அதிக ட்ரெயின் இருந்தாலும் திருச்சிராப்பள்ளிக்கு இந்த ஒரு ட்ரெயின் தான் இருக்குது. இடையில மத்தியானம் ஒரு 3 மணிக்கு ஒரு ட்ரெயின் இருக்குது. பட் அதில் வந்து டிக்கெட் நம்ம கிடைக்காதனால கிடைக்கல. இருந்தாலும் இந்த பொறுமையாக போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரெயினில் ஏறியாச்சு. ஏன்னா அதில் வந்து டிக்கெட் இல்லை, அன்ரிசர்வ்டு தான். அதில் அன்ரிசர்வ்டில் போகிறது ரொம்ப க்ரௌடாக இருக்கும். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை வீக்கெண்டு டே அப்படிங்கிறதுனால அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்டில் நமக்கு சீட்டு கிடைக்காது. எப்படி பார்த்தாலும் ஒரு 7-8 மணி நேரம் ரயில் ஜேர்னிங்கிறதுனால அந்த ட்ரெயின்லேயே கிளம்பியாச்சு. அப்படியே இந்த கடத்தெருவு ஃபுல்லாக எல்லாத்தையும் சுற்றிட்டு நம்ம ஒரு கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்கிக்கிட்டு கரெக்டாக நாங்கள் வந்து ஒரு 6:30 மணி 7 மணிக்கெலாம் வந்து நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். ரயில்வே ஸ்டேஷன் வந்ததும் அங்கே வந்து ப்ரீமியம் லான்ச்சு வெயிட்டிங் ஏரியா இருந்துச்சு. அங்கே போனோம்னா ஒரு ஆளுக்கு 30 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த இடத்துல ஏசி ரூமு தான். அங்கே போய்ட்டு நம்ம ஒரு 1 ஹவருக்கு 30 ரூபா, 1 ஹவர் நம்ம அதில் ஸ்டே பண்ணிக்கலாம். ரொம்ப பாத்ரூமு டாய்லெட் எல்லாமே வந்து ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சார்ஜிங் போர்டு எல்லாமே ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இன்டர்நெட் உள்ள வைஃபை எல்லாமே இருக்கும். அந்த ப்ரீமியம் லான்ச்சு உள்ளே போய்ட்டு கொஞ்ச நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணதும் 1 ஹவர் ஆனதும் கரெக்டாக நம்மளுக்கு அவங்களே வந்து சொல்லிடுவாங்க. அதுக்கு முன்னாடியே நமக்கு ட்ரெயின் வர டைம் ஆனதுனால அங்கே ட்ரெயின் அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்துச்சு. நாங்கள் டக்குன்னு ட்ரெயினில் ஏறி கரெக்டாக 8:05க்கெலாம் அந்த ட்ரெயின் வந்துருச்சு. காலையில் வந்து நாங்கள் 6, 6:10க்கெலாம் வந்து ஊரில் வந்து இறங்கிட்டோம் திருச்சிராப்பள்ளியில். கேரளாவில் இருக்கிற பஸ்ஸுகள்லாம் பார்த்தோம்னா வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதாவது க்ரீன் கலரில் ரொம்ப நம்ம ஊரில் இப்போ பழைய அதாவது கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி 90ஸ்ல ஓடின பஸ் மாட்டமாக தான் இருந்துச்சு. 90ஸ்ல நம்ம ஊரில் எப்படி இந்த பஸ்ஸெல்லாம் ஓடுமோ அதே போல் தான் இருந்துச்சு. ஒன்றும் நம்ம ஊர் பஸ்ஸெல்லாம் பார்த்தோம்னா பயங்கரமாக இருக்கும். இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதாக தான் இருக்குது. அதே மாதிரி ஸ்டாப்பிங்கும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நன்றி, வணக்கம் நண்பர்களே.